எதை ஒருத்தவங்க வந்து வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ அது விலகி போக வேண்டும். எது வேண்டும் என்பதோ அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரணும். அப்போ என்ன வரணும்? ஐஸ்வர்யம் வரணும், தேக ஆரோக்கியம் வரணும், படிப்பு வரணும், மகாலட்சுமி அம்சம் வேண்டும். ஸோ இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் உள்ளே வரணும், பணவரத்து இருக்க வேண்டும். ஸோ அப்போ இதெல்லாம் வரணும். தீய சக்தியெல்லாம் வெளில போகணும். யோக அங்குசம் வந்து எல்லாத்தையும் விரட்டும். யோக அம்ச கலசம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வர வைக்கும். ஸோ இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த யோக கலசத்தில் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணி வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பண வரவு, யோக அம்சம், யோக கலசம், இந்த மாதிரி லக்கு ஃபார்முலா வீட்டுக்கு அமையும். வீட்டில் இருக்கக்கூடிய ஜியோபதி ஸ்ட்ரெஸ்லாம் உடச்சி எறிஞ்சிடும். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நம்ம ஆக்சுவலி காலையில் எங்கேயாவது மெடிடேட் பண்ணும்போது இதை கையில் வச்சுட்டு மெடிடேட் பண்ணாக்கா அவ்வளோ நல்லது. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியெல்லாம் விரட்டி புதுசாக நம்மளுடைய சக்கராஸ் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். மெடிடேஷன் பண்ண முடியும். வீட்டுக்கு யோக அம்ச கலசமாக இருக்கும். ஒரு கலசம் கோயிலுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அது மாதிரி வீட்டில் ஒரு யோக அம்ச கலசம் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ். ஓம் பைரவ ருத்ராய மகாருத்ராய கால ருத்ராய கல்பாந்த ருத்ராய வீர ருத்ராய ருத்ர ருத்ராய கோர ருத்ராய அகோர ருத்ராய மார்த்தாண்ட ருத்ராய அண்ட ருத்ராய பிரம்மாண்ட ருத்ராய சண்ட ருத்ராய பிரச்சண்ட ருத்ராய கண்ட ருத்ராய சூர ருத்ராய வீர ருத்ராய பவ ருத்ராய பீம ருத்ராய அதல ருத்ராய விதல ருத்ராய சுதல ருத்ராய மகாதல ருத்ராய ரசாதல ருத்ராய பாதாள ருத்ராய நமோ நமஹ.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா யோகம் ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். யோக அங்குசம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி யானைக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அங்குசம் வந்து ஒரு பவர் பாயிண்டில் அடக்குவதற்காக யூஸ் பண்ணாங்களோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா அங்குசம் என்பது அடக்குவது மட்டும் கிடையாது, ஒரு ஒழுங்குமுறை கொண்டு வரதுக்காக கூட யூஸ் ஆகும். ஸோ ஒரு பவர் பாயிண்டில் கொண்டு வந்து வச்ச பிறகு அடங்காத விஷயத்தையும் அடங்கும். அதாவது எப்பேற்பட்ட தீய சக்திகளையும் அடக்கக்கூடிய சக்தி அங்குசம். அதனால தான் அவங்க சொல்லுவாங்க யோக அங்குசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்குச ஊசி அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அப்போது எதை ஒருத்தவங்க வந்து வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ அது விலகி போக வேண்டும். எது வேண்டும் என்பதோ அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரணும். அப்போ என்ன வரணும்? ஐஸ்வர்யம் வரணும், தேக ஆரோக்கியம் வரணும், படிப்பு வரணும், மகாலட்சுமி அம்சம் வேண்டும். ஸோ இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் உள்ளே வரணும், பணவரத்து இருக்க வேண்டும். ஸோ அப்போ இதெல்லாம் வரணும். தீய சக்தியெல்லாம் வெளில போனோம்னா யோக அங்குசம் வந்து எல்லாத்தையும் விரட்டும். யோக அம்ச கலசம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வர வைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மண் குடுவை, இந்த மண் குடுவையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எப்படி செஞ்சாங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு மண் குடுவை வச்சுப்பாங்க. மண் குடுவையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அது மேக்னெட்னு வருது, அந்த காலத்தில் ஊசி காந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாட்டு மருந்து கடையெல்லாம் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஊசி காந்தம்னா தருவாங்க, அப்படி கருப்பாக இந்த ஊசி காந்தத்தை உள்ளே போட்டுருவாங்க. அப்புறம் துளசி, வில்வம், மயூரசிகைன்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை, துளசி, வில்வம், மயூரசிகை நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்படி கொடி மாதிரி பறக்கும், சிவப்பு கலர் பூ பூத்திருக்கும், குரோட்டன்ஸ் மாதிரி இப்போ வச்சுருப்பாங்க. ஆனால் அதோட பவர் பார்த்திங்கன்னா அதோட பூ, அதோடைய இலை எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அப்போ யோகத்தை தரக்கூடிய ஒரு சக்தி தான் மயூரசிகை. அந்த அளவுக்கு அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த இலை, காய், பூ, அந்த வேர், அந்த பவுடர், துளசி, வில்வம், அதாவது துளசி துன்பத்தை போக்கும், வில்வம் வந்து எல்லாத்தையும் வெளில வைக்கும். அந்த பவுடர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதை உள்ளே போடுவாங்க. மூசிகாந்தம், இந்த 3 பவுடர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு ஸ்டார். இந்த ஸ்டார் என்ன பண்ணு கேட்டிங்கனாக்கா ஒரு உருண்டையாக கிட்டத்தட்ட அதோட எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில், ஒரு நாளில், ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாளில் எல்லாத்தையும் அடக்கி ஒரு கதிரை அடிக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெஷல். அந்த கதிரை பீச் அடிக்கும் பொழுது அது போய் பாறைகளில் போய் அப்படி படியும். அதுதான் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு மெழுகை நம்ம ஊற்றி விட்டால் அப்படி ஒளி ஊற்றி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பாறையிலேருந்து அது படிஞ்சிருக்கும். அதுக்கு பேர் சஞ்சீவி பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சஞ்சீவி மூலிகை இருக்கோ அதேமாதிரி சஞ்சீவி பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சஞ்சீவி பாறை கல்லை தேர் எடுத்து வந்து உடச்சி அதுக்குள்ளே போடுவாங்க. ஸோ இந்தமாதிரி ஒரு மண் பானையில் அதை அழகாக வச்சு அது மேலே ஒரு கலசம் கட்டுவாங்க. கலசத்துக்கு பதிலாக தேங்காய் வச்சுருவாங்க. அது வந்து வீட்டில் இருக்கும். அதான் யோக தரும் பானை, யோக கலச பானை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்போது மண் குடுவையில் நம்ம சொல்கிற மாதிரி இவ்வளோ பவுடர்ஸ் போட்டு அந்த ஊசி காந்தம் போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டார் ஒழுகி ஊற்றிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கல், அதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா சஞ்சீவி பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சஞ்சீவி பாறை உங்களுக்கு நான் காட்டுறேன். பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே இருக்கிறது சஞ்சீவி ஸ்டோன். இது பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்க மீனு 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 மீனுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கே உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இது பாறை. இந்த பாறை எப்படி உங்களுக்கு தூளாகவும் கிடைக்கிது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கெட்சில் அப்படி அந்த ரேகை ரேகை ரேகையாக படர்ந்துருக்கும். அதை வந்து நோண்டி நோண்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இது அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கிறதும் கிடையாது. அந்த அளவுக்கு கிடைத்து அதை பியூரிஃபை பண்ணணும். ஸோ இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த யோக கலசத்தில் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணி வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பண வரவு, யோக அம்சம், யோக கலசம், இந்த மாதிரி லக்கு ஃபார்முலா வீட்டுக்கு அமையும். வீட்டில் இருக்கக்கூடிய ஜியோபதி ஸ்ட்ரெஸ்லாம் உடச்சி எறிஞ்சிரும். அதனால தான் யோக அங்குசம் ஊசி வந்து ஒருத்தவங்க வீட்டில் இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கும். யோக அம்ச கலசம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஈர்க்கும். ஸோ அப்போது யோக கலசம் வீட்டில் செஞ்சு வச்சிங்கன்னா இந்த பேரற்புதம். சரி, இந்த மாதிரி யாருக்கும் செய்ய முடியல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய விஷயங்கள் இப்போ இந்த சஞ்சீவி பாறை, அதுக்கப்புறம் வந்து அந்த மயூரூசிகை, இந்த மாதிரிலாம் வந்து கிடைக்காத காரணத்தினால நிறைய பேர் செய்ய சொன்னாங்கன்னு இந்த கலசமாகவே, அதாவது இப்போ அந்த காலத்தில் இப்போ எப்படி கலசம் செய்தார்களோ அதேமாரி காப்பர் வந்து ரொம்ப ரொம்ப ரிசீவிங் கெப்பாசிட்டி உண்டு. கோயில் மேலே உள்ள கலசம் எந்த அளவுக்கு சக்தின்னு கேட்டிங்கன்னா தெரியும், அடுக்கடுக்காக இருக்கும். அது பார்த்திங்கன்னா பிரமிட்ஸ், அப்புறம் ஒரு சுழற்சி, ஒரு பிரமிட், அப்புறம் சுழற்சி, அதுக்கப்புறம் அதை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோக கலசம் தான் அந்த மாதிரி நம்ம அழகாக பண்ணியிருக்கோம்.
महादेव हर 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 महादेव। ॐ भैरवरुद्राय महारुद्राय कालरुद्राय कल्पान्तरुद्राय वीररुद्राय रुद्ररुद्राय घोररुद्राय अघोररुद्राय मार्ताण्डरुद्राय अण्डरुद्राय ब्रह्माण्डरुद्राय चण्डरुद्राय प्रचण्डरुद्राय गण्डरुद्राय शूररुद्राय वीररुद्राय भवरुद्राय भीमरुद्राय अदलरुद्राय वितलरुद्राय सुतलरुद्राय महातलरुद्राय रसातलरुद्राय पातालरुद्राय नमो नमः।
இதை பூஜை ரூமில் வைக்கலாம். அதேமாதிரி உங்களை கேஷ் பாக்ஸ் கிட்ட வைக்கலாம், வியாபார ஸ்தலங்களில் வைக்கலாம். இப்போ எப்படி உள்ளார என்னென்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் காமிக்கிறோம். இதான் பார்த்தீங்கன்னாக்கா அது ரிசீவர், கிட்டத்தட்ட ஒரு பிரமிட் மாதிரின்னே வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊசி காந்தத்துக்கு போனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவல் இது மாதிரி காப்பர், பியூர் காப்பரில் நம்ம வந்து இந்த மாதிரி மேக்னெட் எடுத்து வச்சுட்டு நம்ம உள்ளே வைக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் வந்து யோக கலசத்துக்கு ஒரு சுழற்சி தேவை. நான் வந்து அடிக்கடி இந்த கோமதி சக்கரத்தை பற்றி நான் சொல்லுவேன். அந்த காலத்தில் கேட்டிங்கனாக்கா இந்த கோமதி சக்கரம் ஒரு சுழற்சியை உண்டு பண்ணும், நேச்சுரலாகவே அதுக்கு உண்டு. அப்போ அந்த கோமதி சக்கரத்தை நம்ம உள்ளே வச்சிடுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஊசி காந்தத்துக்கு போல மேக்னெட்டாகவே இப்போல்லாம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், கோமதி சக்கரத்தை உள்ளே வைக்கிறோம். இந்த கோமதி சக்கரத்தை நம்ம உள்ளே வைக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு துளசி, மயூரசிகை வந்து வில்வம். இந்த வில்வத்தை என்ன பண்ணுறோம், ஒரு 3 ஸ்பூன் உள்ளே போட்டுருவோம். இது மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இது போடுவோம் உள்ளார. அப்போ யோக அம்ச கலசம் வந்து என்ன ஆகுது, ஃபஸ்ட்டு மேக்னெட் வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் உள்ளார வந்து உங்களுக்கு அந்த அற்புதமான சுழற்சி கொடுக்கக்கூடிய கோமதி சக்கரம். கோமதினா அந்த மதியை என்ன மைண்டில் நினைக்கிறோமோ அதை இதை டியூஸ் பண்ணி கொடுத்துரும். அதாவது அதோட இன்பேலன்ஸ் பண்ணுறாம ஹையஸ்ட்டில் கொடுக்கும். அந்த சுழற்சியை பார்த்திங்கன்னா அப்படி அழகாக அப்படி வந்து அப்படி சுற்றி இருக்கும் அதோட கூடை. அதுக்கப்புறம் தான் இந்த the best நான் சொன்னேன் இல்லையா, அற்புதமான அந்த பாறை, இதையும் உள்ளே வச்சிடுறோம். இதுதான் யோகத்தை தரக்கூடிய சஞ்சீவி பாறை, உள்ளே வச்சிடுறோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 அடுக்காக ஃபஸ்ட்டு மேக்னெட், அதுக்கப்புறம் கோமதி சக்கரம், அப்புறம் 3 வகையான துளசி வில்வம், அதுக்கப்புறம் மயூரசிகை, இந்த மூணையுமே நம்ம அழகாக வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இதில் வந்து க்ளோஸ் பண்ணிடுறோம். ஸோ இதெல்லாம் பர்ஃபெக்ஷனாக எல்லா இடத்துலையும் கிடைக்கலங்கிற ஒரே காரணத்தினால நான் இந்த மாதிரி யோக கலசமாகவே செஞ்சு வச்சிடுறோம். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நம்ம ஆக்சுவலி காலையில் எங்கேயாவது மெடிடேட் பண்ணும்போது இதை கையில் வச்சுட்டு மெடிடேட் பண்ணாக்கா அவ்வளோ நல்லது. நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்தியெல்லாம் விரட்டி புதுசாக நம்மளுடைய சக்கராஸ் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், மெடிடேஷன் பண்ண முடியும். வீட்டுக்கு யோக அம்ச கலசமாக இருக்கும்.
ஒரு கலசம் கோயிலுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதுமாதிரி வீட்டில் ஒரு யோக அம்ச கலசம் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எந்த இடத்துல அங்கே தீயது இருக்குது, எந்த இடத்துல அது வந்து நல்லது நடக்கணும் சுழற்சினா அந்த இடத்துல நம்ம இதை வச்சாலே போதும். இது பூஜைக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே போதுமான விஷயந்தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அப்படி வச்சிடுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலே போதும். இதோட ஹீட் எனர்ஜி தேவைப்பட்டாலே போதுமான விஷயந்தான். அவ்வளோ நல்லது நடக்கும். எங்கேயாவது நல்ல விஷயத்துக்கு போகிறீங்களா, இதை கையில் வச்சுட்டு நல்லா உங்களுடைய தெய்வம் குலதெய்வம் நினச்சிட்டு வேண்டிட்டு போனாலும் போதும். இதை வச்சாலும் சரி, எதையாவது உண்மையிலே நடக்கணும்னு கேட்டிங்கன்னா அதை எழுதிட்டு அதை பேப்பர் வச்சு அந்த பல பேப்பருக்கு மேலே அதை வச்சாலும் சரி, அதை நடத்தி கொடுக்கும். யோகம் மொத்தத்தில் ஒரு மனிதனுக்கு யோக லாக்குங்கிற ஒரு விஷயம் யோகமாக முகூர்த்தமானால் எல்லாமே நன்மையாக சேரும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த யோக கலசமாக செஞ்சு கொடுத்துட்டோம். அந்த காலத்தில் உங்களுக்கு வந்து பானையில் செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் இப்போது நீட்டாக அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டாவது எல்லாம் காப்பரில் இருக்கும், டோட்டல் காப்பர். ஸோ இங்கே வந்து இது ஒரு டைனமா மாதிரி வேலை செய்யும். டைனமானா நம்ம தலையில் இருக்கக்கூடிய பிரெயினில் இருக்கக்கூடிய டைனமா ப்ளஸ் இதோட கடத்துதல். அதனால தான் நம்ம எண்ணத்தில் இதை வைத்தோம் என்றால் இது சுழற்சியாக மேலே கொண்டு போய் காரிய சித்தியாக விளங்கும். அதனால தான் இது அந்த காலத்தில் செஞ்சுருந்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வேணும்னு கேட்டிங்கனாக்கா கீழே உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடு தேடி வரும். அதேமாதிரி இது வந்து நானே செஞ்சுக்கிறேன்னா நான் சொன்னாலே அந்த ஃபார்மேட்டில் அதேமாதிரி மண்பானையில் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி லேயர்ஸ்லாம் போட்டு நீங்கள் செட் பண்ணிக்கிட்டாலே போதுமான விஷயம் தான். அதுவும் ஓகே தான். உங்களால் பண்ண முடியலன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக இது உங்கள் வீடு வந்து சேரும். நன்றி, வணக்கம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள்.